இந்திய ரயில்வேயில் தொழிற்சங்க அங்கீகாரம் பெறுவதற்கான தேர்தல் அடுத்த மாதம் நடக்கிறது. தொழிலாளர்களின் ஆதரவை திரட்ட ஒவ்வொரு தொழிற்சங்கங்களும் முனைப்பு காட்டி வருகின்றன. இந்திய ரயில்வேயில் அங்கீகாரம் பெறும் தொழிற்சங்கங்கள் மட்டுமே நிர்வாகத்துடனான பேச்சுவார்த்தையில் பங்கேற்க முடியும். முதல் முறையாக இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொழிற்சங்க அங்கீகார தேர்தல் நடந்தது. அதன்பின் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் தொழிற்சங்க தேர்தல் நடந்தது. கோவிட் தொற்று பரவலால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பின் தேர்தல் நடத்தப்படாமல் இருந்தது. பல்வேறு முயற்சிகளுக்கு பின் தற்போது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு தொழிற்சங்கங்கள் ஆதரவு திரட்ட ஆரம்பித்துவிட்டன. வரும் டிசம்பர் நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை ரகசிய ஓட்டுப்பதிவு நடத்தப்பட்டு டிசம்பர் பனிரெண்டில் முடிவுகள் அறிவிக்கப்படும். தெற்கு ரயில்வேயில் எஸ் ஆர் எம் யூ எனப்படும் தெற்கு railway Mazdoor union, D R E U எனப்படும் தட்சிண ரயில்வே தொழிலாளர் சங்கம், ஆர் எஸ் இ எஸ் எனப்படும் தென்னக ரயில்வே தொழிலாளர் சங்கம், டி ஆர் கே எஸ் எனப்படும் தக்ஷின் ரயில்வே கார்மிக் சங்கம், ஆர் எம் யூ எனப்படும் ரயில் மஸ்தூர் யூனியன் ஆகிய தொழிற்சங்கங்கள் போட்டி போடுகின்றன. தொழிற்சங்கத்தினர் ரயில்வேயில் பணியாற்றும் ஊழியர்களின் ஆதரவை பெற முயற்சித்து வருகின்றனர்.